Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். ஆம், கிறிஸ்துவை மேலான தலையாக தேவன் சபைக்கு தந்தருளினார். உண்மையான திருச்சபையின் தலைவரானவர் கிறிஸ்து ஒருவரே. அல்லது தலை என்பது தலைவரை குறிக்குமா? அதாவது என்னவெனில், திட்டமிடுவதும் எண்ணுவதும் கட்டளைகளை கொடுப்பதும் ஆகியவற்றை செய்கிற மனதும் அறிவும் கிறிஸ்து சபையின் அதிகாரத்தை மட்டும் பெற்றிருக்கவில்லை. ஆவியானவராக அவர் சபையுடன் ஒன்றாக இருக்கிறார். அவரில் உள்ள அதே ஜீவனும் அதே ஆவியும் சபையிலும் உள்ளது. இங்கு திருச்சபை என்பது அவரில் உண்மையான விசுவாசிகளால் மட்டும் ஆனது. யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரையிலும் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதுமல்லாமல் இவருடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையான நான் அவர்களுக்கு கொடுத்தேன், மகிமையை அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பன்னிரண்டு முதல் பதிமூன்று வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாக தீர்க்கப்பட்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராகிய சரீரமான சபைக்கு அவரையே மேலான தலையாக அவர் தந்தருளியிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சபைகளிலே மூப்பர்களை ஏற்படுத்துகிறோம், உதவி ஊழியர்களை ஏற்படுத்துகிறோம், சீனியர் பாஸ்டர் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் இவர்களெல்லாம் ஒவ்வொரு தலைமைத்துவத்தை அவர்கள் அடைந்திருந்தாலும் எல்லாவற்றுக்கும் தலைவர், எல்லாவற்றுக்கும் காரணர் நம்முடைய தேவாதி தேவன், பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவருமே அன்றி வேறு யாரும் அவ்விடத்திலே தலையை தலையாக தலைவராக இருக்க முடியாது. அச்சபையின் போதகராக இருந்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி, தேவ திட்டத்தின்படி அவர் வழி நடத்துகிறார் என்று சொன்னால் அவர் அச்சபையின் தலைவராக இருக்கலாம். சபைகளுக்கெல்லாம் தலைவர் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய தேவாதி தேவன் சபைக்கு அவர் தலையானவராயிருக்கிறார், தலைவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்விலே கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய வழிகளில் நடக்கிற போது, அவருடைய சித்தத்தின்படி செய்கிற பொழுது அவரே இருந்து சபையையும் சபையை நடத்துகிறவர்களையும் சபையை சார்ந்த ஜனங்களையும் அவர் காத்துக்கொள்ள வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆகவே கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார். நாம் அவருடைய அவயவங்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த அவயவங்களிலே எந்த ஒரு காரியங்கள் பலகீனங்களோ எந்த ஒரு தேவைகளோ இருக்கும் என்று சொன்னால் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே அவர் சகல காரியத்தையும் சபைக்காக, அந்த தலைமைத்துவத்திற்காக அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கிறிஸ்து நமக்கு தலைவராய் இருக்கிறார். நாம் செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, கிறிஸ்துவே வீட்டின் தலைவர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளிலே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற எங்கள் கிறிஸ்து இயேசு நீரே எங்கள் திருச்சபைக்கு தலையாய் இருக்கிறீர், தலைவராய் இருக்கிறீர். ஆகவே உம்முடைய தலைமைத்துவத்திற்குள்ளாக நாங்கள் வளரும்படி, நாங்கள் அடங்கி இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய நன்மைகளை உம்முடைய திருச்சபைகளின் மூலியமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள, தலைவராகிய உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலிருந்து நன்மைகளை அனுபவிக்க நீர் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.